இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
திருப்பாடல்கள், திருப்பாடல் 125 1வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலைபோல் என்றும் அசையாது இருப்பர். யார் அசையாது இருப்பார்கள்? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர். அதே திருப்பாடல் 32 வசனம் 10, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவருடைய பேரன்பு சூழ்ந்து நிற்கும். ஆண்டவருடைய பேரன்பு யாரையெல்லாம் சூழ்ந்து நிற்கும்? அவரிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் மாமனிதனாக தன்னுடைய மானிட வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்துவிட முடியாது. எவ்வாறு சூரியன் பகலை அலங்கரிக்கின்றது, நிலவு இரவை குளிர்விக்கின்றது, அதுபோன்றுதான் கடவுளின் ஊழியனை அலங்கரிப்பது அந்த இறை ஊழியன் கடவுள் மீது வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை. எனவே நம்பிக்கையாளர்களாய் நாம் வாழ வேண்டும். நம்பிக்கையோடு இறைவனும் இந்த ஆலயத்திலே குடிகொண்டிருக்கின்ற அன்னை மரியாளும் எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலி முடிந்த பிறகு நீங்கள் இந்த ஆலயத்தை விட்டு வெளியில் செல்ல வேண்டும். காரணம், நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். ஆகவே நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம்.
இந்த நம்பிக்கையை பற்றி மூன்றே மூன்று சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவது சிந்தனை, நம்பிக்கை துன்ப நேரத்தில் ஒரு மனிதனுக்கு உள்ள உறுதியை தருகின்றது, மன உறுதியை தருகின்றது இந்த நம்பிக்கை. இதற்கு பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு உதாரணத்தை தருகின்றேன். இரண்டாவது சிந்தனை, நம்பிக்கை ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்குகின்றது. அதற்கு புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு உதாரணத்தை தருகின்றேன். மூன்றாவது சிந்தனையாக, நம்பிக்கை சாதிக்கும் எண்ணத்தை நம்மிடையே வளர்க்கின்றது. அது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணத்தை தருகின்றேன். முதலாவது சிந்தனை, நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு சமூகத்திற்கு அல்லது ஒரு கூட்டத்திற்கு மன உறுதியை தருகின்றது. எப்பொழுது? துன்ப நேரங்களில் நாம் மனம் கலங்கி நிற்கின்ற பொழுது இந்த நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு மன உறுதியை தருகின்றது. உதாரணம், பழைய ஏற்பாடு யோசுவா புத்தகம் 5வது அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கு நாம் எதை வாசிக்கின்றோம்? மோயிசனுடைய இறப்பிற்கு பிறகு இஸ்ராயல் மக்களை ஜோஷுவா வழிநடத்துகின்றார். அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு சென்று சேர வேண்டும். அப்படி அவர்கள் பயணிக்கின்ற பொழுது குறுக்கே எரிக்கோ நகர் இருக்கின்றது. அந்த எரிக்கோ நகரை கடந்து சென்றால்தான் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டை சென்று சேர முடியும். அந்த எரிக்கோ நகரை சுற்றி மதில் சுவர் கட்டப்பட்டு காவலுக்கு ஆட்கள் இருக்கின்றார்கள். ஒரு பெரிய தடை, அவருடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு பெரிய தடை, ஒரு பெரிய துன்பம் வருகின்றது. அப்பொழுது அவர்களை வழிநடத்திய யோசுவா அந்த மக்களை பார்த்து கூறுகின்றார், ஏன் உங்களுடைய இதயம் இவ்வாறு கலங்குகின்றது? நம்மை வழிநடத்திய மோயிசன் தன்னுடைய கோலால் செங்கடலை இரண்டாக பிளந்து நம்மை வழிநடத்தவில்லையா? நம்மை வழிநடத்துகின்ற இறைவன் மேகத்தூணாகவும் நெருப்பாகவும் இருந்து நம்மை வழிநடத்தவில்லையா? எங்கே சென்றது உங்களுடைய நம்பிக்கை என்று அவர்களுக்கு அந்த துன்ப நேரத்தில் அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு ஆறுதலை கொடுத்து நம்பிக்கையை வளர்க்கின்றார். அவர்கள் மனம் உடைந்து போயிருக்கின்ற பொழுது இவ்வாறு அவர் சொல்லுகின்றார். 7 நாட்கள் மன்றாடுகின்றார்கள். 7வது நாள் அந்த எரிக்கோ மதில் சுவரானது தூள் தூளாக உடைகின்றது. மக்கள் எரிக்கோவை கடந்து செல்லுகின்றார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு சமூகத்திற்கு துன்ப நேரத்தில் மன உறுதியை தருகின்றது, உள்ள உறுதியை தருகின்றது. இரண்டாவது சிந்தனை, நம்பிக்கை ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்குகின்றது. அதற்கு உதாரணம் புதிய ஏற்பாடு. லூக்கா எழுதிய நற்செய்தி 7வது அதிகாரம் 36-இலிருந்து 50 வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 36-இலிருந்து 50 வரை. இங்கு ஒரு திருமண விருந்து. ஒரு பெண் பாவத்திலிருந்து விடுதலை பெறும் நிகழ்வை நாம் இங்கு பார்க்கின்றோம். பரிசேயரான சீமோனுடைய வீட்டிலே விருந்து நடைபெறுகின்றது. அங்கு இயேசுவும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வீட்டிற்கு ஒரு பெண் பரிமள தைலத்தோடு அங்கு செல்லுகின்றார். எல்லோருடைய பார்வையும் எல்லோருடைய கண்களும் வெறுப்பை கக்குகின்றன. இவள் எப்படிப்பட்ட பெண், இவள் எப்படி இங்கு இந்த விருந்திற்கு நுழையலாம், இவள் அழைக்கப்படவில்லையே என்று எல்லோரும் வெறுப்பை கக்குகின்றார்கள். ஆனால் ஒருவருடைய பார்வை மட்டும் கனிவான பார்வையாக இருக்கின்றது. அவர் மனதுக்குள்ளே நினைக்கின்றார், நீ வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு தெரியும், இப்பொழுது உன்னுடைய மனம் படுகின்ற பாட்டையும் நான் அறிவேன், நீ எதற்காக இங்கு வந்திருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நான் உன்னிடம் கேட்க விரும்புகின்றேன். உன்னுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்க முடியும் என்று நீ நம்புகின்றாயா?
என்று அந்த பெண்ணிடம் கேட்காமல் கேட்கின்றார். அவருடைய பார்வை இந்த வார்த்தையை கேட்கின்றது. என்னால் உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க முடியும் என்று நீ நம்புகின்றாயா என்று கேட்கின்றார். அந்த பெண்ணும், ஆம் ஆண்டவரே, உம்மால் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று அவள் சொல்லவில்லை, மாறாக அவளுடைய செயல்களிலே காண்பிக்கின்றாள். இந்த நற்செய்தி நான் சொன்னேன் அல்லவா, அதனுடைய கடைசி வசனம் 50வது வசனத்தில் இயேசு இவ்வாறு சொல்லுகின்றார்: உன்னுடைய நம்பிக்கை உன்னை மீட்டது, அமைதியாக செல்க. அவளுடைய நம்பிக்கை அவளை மீட்டது, அவளை பாவத்திலிருந்து விடுவித்தது. ஆகவே என்னுடைய இரண்டாவது சிந்தனை, நம்பிக்கை ஒரு மனிதனை ஒரு மனிதனுடைய அவனுடைய பாவத்திலிருந்து விடுவிக்கின்றது. மூன்றாவது சிந்தனை, நம்பிக்கை சாதிக்கின்ற எண்ணத்தை வளர்க்கின்றது. தன்னம்பிக்கை. இது நம்முடைய உலக வாழ்க்கையிலிருந்து நான் உதாரணத்தை தருகின்றேன். பீத்தோவான் இசை சக்கரவர்த்தி என்று சொல்லுவார்கள். இசை உலகில் இரவா புகழுடன் வாழ்ந்தவர் பீத்தோவான். காது கேளாமல் துன்பப்பட்டவர், ஆனால் சாதித்து காண்பித்தார். ஆங்கில காப்பியங்கள், இங்கிலீஷ் லிட்ரேச்சர், இதில் மன்னனாக விளங்கியவர் மில்டன், உங்களுக்கு தெரியும். அவர் கண் தெரியாமல் துன்பப்பட்டவர், சாதித்து காண்பித்தார். ஏன் இன்றும் கூட நாம் நிறைய தொலைக்காட்சிகளிலே உரையாடல் நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். சேலம் என்றால் உங்களுக்கு நமக்கு மாங்கனிதான் ஞாபகத்திற்கு வரும். ஆனால் சேலம் என்றால் இன்னொன்றும் ஞாபகம் வரும் உங்களுக்கு, RR biryani. இன்று உலகம் முழுவதும் அது பரவி இருக்கின்றது. அந்த முதலாளி ஆரம்பத்திலே கஷ்டப்பட்டவர், துன்பப்பட்டவர் வாழ்க்கையில், இன்று சாதித்து காண்பித்திருக்கின்றார். அதே போன்று பிஜிபி சகோதரர்கள் ஆரம்பத்திலே மெரினா கடற்கரையிலே சுண்டல் விற்று கொண்டிருந்தவர்கள். அதே போன்று எத்தனை திரைப்பட நடிகர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை சொல்லுகின்ற பொழுது எந்த அளவிற்கு சென்னைக்கு சென்று அவர்கள் கடினப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள் என்பதை சொல்லுகின்றார்கள். இன்று நல்ல நிலைக்கு இருக்கின்றார்கள். ஆகவே அதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த பீத்தோவான், மில்டன், அன்னை தெரசால், பல உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவர்களிடம் இருந்த நம்பிக்கை அவர்களை சாதிக்க வைத்தது.
ஆகவே நம்பிக்கை துன்ப நேரத்தில் ஒரு மனிதனுக்கு ஆறுதலை, மன உறுதியை தருகின்றது. இரண்டாவதாக, நம்பிக்கை ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்கி அவனுக்கு மீட்பை கொடுத்தது. மூன்றாவதாக, நம்பிக்கை ஒரு மனிதனை சாதிக்க வைத்தது. இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இனி நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோம். நாம் பல நேரங்களில் கலங்கி நிற்கின்றோம். என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கின்றோம். இந்த ஆலயத்தில் இருக்கின்ற சில பேர் கூட அப்படி இருக்கலாம். நான் என்ன செய்வேன்? ஒரு சில உதாரணங்களை நான் தருகின்றேன். நண்பர் என நான் நம்பியிருந்த ஒருவர் எனக்கு எதிராக துரோகியாக மாறிவிட்டார். வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். மன கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகின்றோம். இரண்டாவதாக, என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி வரும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது தோல்விக்கு மேல் தோல்வி வந்து கொண்டே இருக்கின்றது. பல பேருடைய வாழ்க்கையில் நடக்கலாம். நம்முடைய நம்பிக்கையிலே நாம் கீழே சறுக்கி விடுகின்றோம். பண நெருக்கடியெல்லாம் பறந்து போய்விட்டது, இனிமேல் நானும் என்னுடைய குடும்பமும் நன்றாக இருப்போம், பண கஷ்டம் இல்லாமல் இருப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நிலையில் திடீரென்று ஒரு பெரிய செலவு வந்து நம்மை மூழ்கடித்து விடுகின்றது. வாழ்க்கை சிக்கல்களை அவிழ்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது அவிழ்க்க முடியாத சிக்கல்களிலே சில நேரம் நாம் மாட்டிக்கொள்கிறோம். துன்பத்திற்கு மேல் துன்பம், பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்று சொல்லுவார்கள். துன்பங்கள் நம்மை தொடர்ந்து விடாது துரத்துகின்றன. நாம் நம்பிக்கையை இழக்கின்றோம். மகனுக்கு மகளுக்கு திருமணம் முடியப் போகின்றது, என்னுடைய மகனோ மகளோ மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது பெண் பார்த்தவர்கள் அல்லது மாப்பிள்ளையை பார்த்தவர்கள் பிடிக்கவில்லை என்ற செய்தி வருகின்ற பொழுது அப்படியே துவண்டு விடுகின்றோம். நாம் இறைவன் மீது வைத்த நம்பிக்கையிலே சற்று சறுக்கி விடுகின்றோம். ஏன் எனக்கு மட்டும் இந்த துன்பம், என்னுடைய குடும்பத்தை மட்டும் ஏன் கடவுள் இவ்வாறு சோதிக்கின்றார்?
மறந்து விடாதீர்கள், நம்பிக்கை துன்ப நேரத்தில் ஒரு மனிதனுக்கு மன உறுதியை தர வேண்டும். அடுத்தது பதவி உயர்வு. அலுவலகத்திலே பணிபுரிகின்ற பொழுது எனக்கு பதவி உயர்வு கிடைத்துவிடும் எல்லோரிடமும் சொல்லுகின்றோம். குடும்பத்திலே மனைவியிடம் சொல்லுகின்றோம், பிள்ளைகளிடம் சொல்லுகின்றோம், இனிமேல் கவலைப்படாதீர்கள், இந்த மாதம் எனக்கு பதவி உயர்வு கிடைத்துவிடும் என்று சொல்லுகின்றோம். மறுநாள் சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு வேறு ஒருவர் அந்த பதவி உயர்விலே அமர்ந்திருக்கின்றார். எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை பாருங்கள். நாம் நம்பிக்கையை இழந்து விடுகின்றோம். இப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், உங்களுடைய நம்பிக்கையில் சிறிதும் குறைவுபட்டு விடாதீர்கள். நம்பிக்கைதான் உங்களுடைய வாழ்க்கையின் ஆணிவேர், நம்பிக்கைதான் உங்களுடைய வாழ்க்கையின் அடித்தளம், அஸ்திபாரம். அதிலே எங்கும் நீங்கள் சமரசம் செய்து விடாதீர்கள். இத்தகைய நம்பிக்கையை நான் யாரிடமும் கண்டதில்லை இன்றைய நற்செய்தியிலே இயேசு கூறுகின்றார். நம்மையும் பார்த்து அதைத்தான் இயேசு கூற வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற நம்பிக்கையை பார்த்து மற்றவர்களிடம் இப்படிப்பட்ட நம்பிக்கையை நான் இவரிடம் கண்டிருக்கின்றேன், இதுபோன்று யாரிடமும் கண்டதில்லை என்று இயேசு நம்மை பார்த்து சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். இறுதியாக யோவான் எழுதிய நற்செய்தி 14வது அதிகாரம் 1வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. இதை மனதிலே இருத்திக் கொள்ளுங்கள். யோவான் எழுதிய நற்செய்தி 14வது அதிகாரம் 1வது வசனம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் இயேசு கூறுகின்றார். ஆகவே கடவுள் மீது வைத்த நம்பிக்கையிலிருந்து நாம் சிறிதும் தளர்ந்து விட வேண்டாம். கடவுள் என்றும் நம்மோடு இருக்கின்றார். ஆகவே கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இந்த ஆலயத்தை விட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது இந்த ஆரோக்கிய நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அதைத்தான் சொல்லுகின்றார். மகனே, மகளே, நம்பிக்கையோடு நீ இரு. எந்த நோக்கத்திற்காக, எந்த இலட்சியத்திற்காக நீ இந்த ஆலயத்திற்கு வந்தாயோ அது நிச்சயம் நடைபெறும். ஆகவே கவலைப்படாதே என்று அந்த அன்னை கூறுகின்றாள். அந்த அன்னைக்கு நாம் செவிமடுப்போம். ஆமென்.